ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. ஓம் நவக்கிரகேபியோ நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் சமஸ்த தேவதாபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நான் தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு. இது என்ன மாத ராசி பலன்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். மாத ராசி பலன்கள் அப்படின்னா இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த உலகம் இயங்குவது இந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் உலகமே இயங்கும். ஒம்பது கோள்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இவாளை வைத்துத்தான் இந்த உலகத்துக்கு தலைவிதியே. அன்றாட என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும், எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது. நல்லதும் சரி கெட்டதும் சரி இந்த உலகத்தை இயக்கக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்களும் நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பனிரெண்டு ராசிகள். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ஹம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசி. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கெல்லாம் வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நாம் பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் வீட்டிலே யாரையும் தங்கி இருக்குமா? இருக்கிறது இல்லை. பல வேலைகளாக பல காரியங்களாக வாழ்நாள் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் ஓடுனா தானே திரை. அதாவது பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் திருமூலர் சொல்லுவார். பிறவிங்கிறது பெருங்கடல், அது நீந்தினா தான் இறைவன்கிட்ட போக முடியும். நீந்தாமல் கரையோ நின்றுட்டே இருந்தால் போக முடியாது. அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் ஓடி ஆடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு சம்பாரித்து சேர்த்தி பையன் புள்ள வீடு மனை வாகனம் வசதி இதுக்குத்தான் எதை நோக்கி ஓடுகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஓடிட்டே இருக்கும். அப்படி ஓடக்கூடிய காலகட்டத்தில் இந்த கிரகங்களை வைத்துத்தான் நம்மளுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது அன்றாட நகர்வுகள் நகருது.
அதில் பார்த்தோம்னா இந்த கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நேரங்கள், கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. நாமளே ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, பல இடங்களுக்கு போகும்போது உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய கிரகம் ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அது ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கால அவகாசங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி கால அவகாசங்கள் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு நாலு கிரகங்கள் நம்ம மாத ராசி பலனுக்குள்ளே இன்க்ளூடிங் பண்ண வேண்டியதில்லை. யார் இந்த நாலு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி. இவங்க நாலு பேர் இந்த மாச ராசிக்குள்ளே அதிகமாக வரமாட்டாங்க. ஏன்னா வருஷக்கணக்கில் பயிற்சியாக இருந்தாலும் அதே கட்டத்தில் அதே ராசியில் தான் உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் மற்ற ஐந்து கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். சூரிய பகவான் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த கிரகங்கள் மாறி மாறி நஞ்சும் எந்த மாதம் எந்த இந்த பாஞ்சா நாள் பயிற்சி ஆகலாம், பத்து நாளில் பயிற்சி ஆகலாம், அடுத்த மாதத்தில் பத்து நாள் ஒன்று பயிற்சி ஆகலாம். இந்த அணி இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்துக்குள்ள ஏதாவது பயிற்சியாகி நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகளை செய்யக்கூடியதா செய்ய இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொத்தாம் பொதுவாக ஜென்ரலாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம். அக்யூரேட்டாக இதை விட தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா தெல்ல தெளிவாக இந்த மாதம் நமக்கு இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதை வச்சு தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழுமையாக என்னால் சொல்ல முடியும். இது பொது பலன். கோச்சார பலன்கிறது எல்லா யூடியூப் சேனலும் சரி, யார் இது சொன்னாலும் சரி, பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். இந்த பொதுவான பலன்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் மங்களகரமான கார்த்திகை மாதத்தினுடைய ராசி பலாபலன்களை மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்கு முன்னான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதாவது மாத ராசி பலன்களில் ஒரு ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது பயிற்சியாகி மாறி மாறி வரும். இப்போ இந்த கார்த்திகை மாதம் ஆச்சு நமக்கு நன்னா இருக்கா, கடந்த மாதம் எவ்வளோ சிரமப்பட்டோமே, யார்ட்டையும் சொல்ல முடியலையே, அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோமே, என்ன பண்ண போகிறோமோ அப்படிங்கலாம் பல விதமான சிந்தனைகளோடு யோசனைகளோடு காத்திருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு வாங்க இந்த மாதத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் மிகச்சிறப்பான அமைப்பு, ராசிநாதன் ரெண்டில் இருக்கார், மிகச்சிறப்பு. குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் இருக்கார். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள் மற்றும் பணியாற்றக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், பள்ளிக்கல்வித்துறை அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் நன்மை. அதே மாதிரியே கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை ஏற்படுது. ரெண்டில் புதன் இருக்கிறதுனால வித்தைகாரகன், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும், கவலைப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அதுவும் சிறப்பு. உடன் பிறந்தவர்களோடு சேர்ந்து அசையாத சொத்துக்கள் வாங்குதல், சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்ணுறது, உடன் பிறந்தவர்களோடு சேர்ந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். நன்மைகள் அதிகரிக்கும். அரசு வேலைக்கு வாய்ப்புண்டு. இந்த டைமில் முயற்சி பண்ணால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிறது நடக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. மருத்துவத்துறை சிறந்து விளங்கும். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான யோகங்கள் ஏற்படுது. மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. அதே மாதிரி ஆடை வடிவை வடிவமைப்பாளர்கள், ஃபேஷன் டிசைனர்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆர்கிடெக்டு, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், வங்கித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஒரு நிதி சம்பந்தமான தொழில், குடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நூல், பஞ்சு, பருத்தி, ஆடை உற்பத்தியாளர்கள், ஜவுளித்துறை, ஆபரண உற்பத்தியாளர்கள், ஆபரணம் செய்பவர்கள், ஆபரண வியாபாரிகள், இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆறாம் இடத்துல சனி ராகு மிக மிகச் சிறப்பு. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். ரெண்டு பேருமே மூணு ஆறு பதினொன்றுக்கு தான் நல்லது பண்ணுவாங்க. ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. வண்டி வாகனம், வாகனங்கள் வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக நடக்கும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தன்னால் தடங்களாக இருந்தது, போக முடியல, விசா கிடைக்கல, தட்டி தட்டி போகுது, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த மாவட்ட கருவூலங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், ஊராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுது. பொதுவாக பார்த்தோம்னால் கன்னிராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த மாத பலாபலங்களில் மிக மிகச் சிறப்பானதொரு நன்மை. இவ்வளோதான் நன்மை இல்லை, தொண்ணூற்றொம்பது சதவிகித நன்மைகள் ஏற்படக்கூடியது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் நூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள்.
பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை மஞ்சள், அனுகூலமான திசை வடகிழக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டும் எதற்கும் ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.